ரப்புல் ஆலமீன் உன்னை விரும்பணும், உன் பிரார்த்தனையை ஏற்கணும், உன் வாழ்வியலை அழகாக்கணும், உன் அந்தஸ்த மதிப்பை உயர்த்தணும், உன் உதவியில பங்கெடுக்க ஒரு வழியை சொல்லித் தரட்டுமா? ஒரு வழிய, அழகான ஒரு வழிய அனைத்து அறிஞர்களும் நாயக மன்னவர்களும் அல்லாஹு தாலாவும் சொல்லித்தந்த வாழ்வியலை சொல்லித் தரட்டுமா? உன்னிடத்தில ஏண்ட அடியான் இரு கைகளையும் உயர்த்தி ரப்பே ரஹ்மானே, ஏண்ட இந்த தேவையை நீ பரிபூர்ணமாக நிறைவேற்றித்தா என்று கேட்டா லஅுஅதியன்னஹு, அவனுக்கு நான் கொடுப்பேன் என்று ரப்பு சொல்லுறான்.
அல்லாஹு அல்லாஹ் வையம் படைத்தோனே எமையாளும் மேகனே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வை வழிபடுதல் அரபால சொல்லுவாங்க அத்தாஆத், வழிபடுதல். இந்த வழிபடுதல் வந்து நம்முடைய உறுப்புகளால அல்லாஹ் படைத்திருக்கிற இந்த அனைத்து உறுப்புகளாலையும் அவனை வணங்கணும். அது மட்டுமல்ல, எங்களோட உள்ளுறுப்புல இருக்கக்கூடிய இந்த கல்பு, உள்ளம், இதுவும் ரப்ப வழிபடணும். இந்த வழிபடுதல் அல்லாஹு தஆலா நமக்கு ஏவிருக்கிறான். நல்ல விஷயங்களை வாழ்க்கையில எடுத்து நட, கெட்டவைகளை நீ தடுத்து நட, ஹராமானவைகளை நீ விலக்கி நட என்று ரப்பு சொல்லிருக்கிறான். அது மட்டும் இல்ல, அல்லாஹ்ட தூதர் ரசூலுல்லாவும் சொல்லிருக்கிறாங்க, வாழ்க்கையில நல்ல விஷயத்தை எடுத்து நட என்று. இந்த அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்ற ஃபர்லான வணக்க வழிபாடுகள், ஃபர்லான விஷயங்கள், அடுத்தது சுன்னத்தான வழிபாடுகள், சுன்னத்தான அமட்கள், அதுவெல்லாம் பெருமானார் நாயகத்துடைய சொல் செயல் அங்கீகாரம் அனைத்தும் அடங்கியது தான் நாயகத்துடைய வழிமுறை. சரி, இந்த ஃபர்லுக்கும் சுன்னத்தான வழிபாடுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ஃபர்லான வணக்க வழிபாட செய்யறதால கூலி கிடைக்கும், நன்மை கிடைக்கும். ஆனா ஒருவேளை தப்பி தவறி விட்டுட்டண்டா அதுக்கு தண்டனை, அதுக்கு அதாபு இருக்குது. சுன்னத்தான வழிபாடுக்கு அந்த சுன்னத்தான வழிபாடை செய்தா நன்மை கூலி இருக்குது. ஆனா ஒரு வேளை விட்டுட்டண்டா அதுக்கு தண்டனை கிடையாது, அதாபு இல்லை.
இந்த ஃபர்லான வழிக்க வழிபாடு அல்லாட நெருக்கத்தை ஏற்படுத்தி தரும், அல்லாட குருப பெற்று தரும். அதே போலத்தான் இந்த சுன்னத்தான வழிபாடு இருக்குது தானே, இந்த ஃபர்லையும் விட மேல். எப்படி என்ற அறிஞர்கள் சொல்லுவாங்க, இதை எந்த உதாரணத்தோட ஒப்பிட்டு காட்டுறாங்கண்டா, ரிபா வட்டி இருக்குதே, வட்டி வந்து அந்த வட்டி பணம் எப்படி அந்த பணத்தை அதிகரிச்சு கொடுக்குமோ, இதே போல இந்த நஃபிலான விஷயங்கள், நஃபிலான தொழுகைகள், சுன்னத்தான வழிபாடுகள், இது ஒரு மனிதனுடைய முஃமினான ஒரு அடியானுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கும் என்று சொல்லுகிறார்கள். எப்படி என்றா சுவனத்தையே நமக்கு கொடுக்கும். ரப்புடைய முஹப்பத்து, ரப்புடைய நேசம் வேணும் என்று நாங்க கவலைப்படுறோம். இந்த நேசத்து கூட பெற்று தருமோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஹதீஸ் ஒன்று தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த ரெண்டு விஷயம் இருக்குது, அல்லாஹ்வுடைய குர்ப பெற்று தரும், அல்லாஹ்ட முஹப்பத்தை ரப்பு எம்ம நேசிப்பான். அது என்ன விஷயம் தெரியுமா? முதலாவது சொல்லி காட்டுகிறார்கள், ஃபர்லான வணக்க வழிபாடுகள், அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து ஐநேர தொழுகையை நம் மீது கடமையாக்கி இருக்கிறான் இல்லையா? அடுத்தது ஃபர்லான நோன்பு, ரமலான் மாதம், இதை கடமையாக்கி இருக்கிறான் இல்லையா? ஜகாத், இது நிசாபுக்கு உட்பட்டவங்களுக்கு இது கடமை, இது கடமை ஜகாத். அதே போல ஹஜ்ஜு, அது சக்தி பெற்றவங்களுக்கு கடமை, யாருக்கு வசதி பெற்றிருக்கிறாங்களோ இவங்களுக்கு கடமை. இந்த ஃபர்லான வணக்க வழிபாடு செய்யறதோட ரப்புடைய குர்பத்து நெருக்கம் கிடைக்கும். அதே போலத்தான் ரெண்டாவதாக சொல்லுறாங்க, இந்த சுன்னத்தான வணக்க வழிபாடு, சுன்னத்தான வணக்க வழிபாடு இதை செய்யறதால ரப்புடைய நெருக்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ரப்பு நம்மை நேசிப்பான். எப்படி செய்யணுமெண்டா, இந்த ஃபர்லான வணக்க வழிபாடு செய்யறதோட நஃபிலான சுன்னத்தான விஷயங்களை செஞ்சு கொள்ளணும். உதாரணத்துக்கு அல்லாஹ் தாலா ஐநேர தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். லோஹர், அசர், மகரிப், இஷா, சுபஹ், இது மட்டும் செஞ்சா ரப்பு கடமையாக்கி இருக்கிறான் என்ற நன்மையான நன்மையை எதிர்பார்த்து நாம் செய்வோம். இது ரப்பு கடமையாக்கி இருக்கிறான் என்ற நோக்கத்திலே செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அவர் அதற்குரிய சுன்னத்தான தொழுகைகளையும் முன் சுன்னத் பின் சுன்னத் என்று தொழுறாரு.
அந்த ஃபர்லை செய்யறதோடு சுன்னத்தை பின்பற்றும் காலமெல்லாம் ரப்புடைய நெருக்கத்து கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அந்த அடியானை அல்லாஹ் பாதுகாப்பான், ரப்பு விரும்புவான் என்ற அடையாளத்தை இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்தது இந்த நஃபிலான வணக்க வழிபாடுகள் என்ன எங்களுக்கு தெரியும். தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள் இருக்குது. ஸலாத்துல் லுஹா, லுஹாவுடைய தொழுகை இது எவ்வளோ கண்ணியமிக்கதுன்னு நம்ம அத்தனை பேர்களுக்கும் தெரியும். இன்றைக்கு நிறைய பேர்கள், பணக்காரர்கள் கூட சொல்லுகிறார்கள், நான் கஷ்டத்தில் இருந்த போது இந்த தொழுகை எனக்கு உதவியது. நிறைய பரக்கத்தை கண்டிருக்கிறார்கள். பணக்காரர்களை சொல்கிறார்கள், இந்த தொழுகையை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொள்ளும் காலமெல்லாம் ரப்புடைய அந்த ரிஸ்குடைய வாயில் திறக்கப்பட்டு கொண்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு கஷ்டங்கள் வராது, ஆபத்துக்கள் வராது, ரப்புடைய பாதுகாப்புல நாம் இருப்போம். அடுத்தது சலாத்துல் இஸ்திஸ்கா, மழை தேடி தொழுதல். கோடை காலங்களில் மழை இல்லாமல் இருக்கும் இந்த நேரத்தில் ரப்பு இடத்தில கையேந்து தொழக்கூடிய தொழுகை இந்த இஸ்திஸ்கா, இந்த ஒரு தொழுகை. அடுத்து தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளிக்கை காணிக்கை, பள்ளி காணிக்கைக்காக வேண்டி தொழுற ரெண்டு ரக்கா சுன்னத்து. இது வந்து ஒரு அடியான் உழு செய்து கொண்டு பள்ளிக்கு நுழைந்த பின்னாலே தொழக்கூடிய தொழுகை இந்த தஹியத்துல் மஸ்ஜித். அடுத்தது கியாமுல் லைல், வித்திரு தொழுகை. இது நம்முடைய வாழ்க்கையை மாற்றும், வறுமையை நீக்கும் இந்த வித்திரு. அடுத்தது வந்து சலாத்துல் ஹாஜத், தேவைக்காக தொழுகிறது. ரப்பு இடத்திலே என்னுடைய தேவை இருக்கும், நாயனை இதை நிறைவேற்றித்தா என்று இதற்காக தொழக்கூடிய தொழுகை சலாத்துல் ஹாஜத். எத்தனை பேர்கள் தொழுகிறோம், ரப்பு இடத்துல கையேந்துகிறோம், ரப்பு இடத்துல கூறுகிறோம். ரப்பு இடத்துல கையேந்த கூடியவர்களாக நம் அத்துணை பேர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்தது சதகா. இந்த சதகா வந்து பெரியொரு பொக்கிஷம். எப்படி என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த சதகா நரகத்துக்கு போவதை விட்டும் தடுக்கும், நரகத்துடைய உஷ்ணத்தை விட்டும் பாதுகாப்பும், இது ஒரு கேடயமாக வந்து இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த சதகா ஒரு அடியானுடைய இறுதி முடிவை கூட மாற்றினால் என்றால் சுபஹானல்லாஹ், இந்த சதகா தான். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு, அல்லாஹ் நம்மை விரும்புவதற்கான வழி கூட இந்த சதக்கால் இருப்பதாக இருந்தா கொஞ்சம் யோசிப்போம் அருமையானவங்களே. அது மட்டும் இல்லை, இந்த சதக்காவை கொடுப்பது மூலம் அல்லாஹ் அந்த விஷயத்தை பல மடங்காக்கி கொடுக்கிறான். அது பணத்தாலேயா இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம். இது நாம் கொடுக்கும் போது அல்லாஹ் ஏதோ ஒரு வழியிலிருந்து நமக்கு இரட்டிப்பாக்கி தருவான். இன்றைக்கு நாங்க கவலைப்படுறோம், நிறைய பேருக்கு பணம் இருக்குதே, வசதி இருக்குதே, வசதி இருக்குதே, அவங்க சதக்கா கொடுக்குறாங்க, எனக்கு இல்லையே, நான் எப்படி கொடுப்பேன் என்று நிறைய பேரோட கவலை இருந்தா இந்த ஹதீஸ் உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். நாயக மன்னவங்க சொன்னாங்க, உங்களோட சகோதரனை பார்த்து நீங்க புன்புருவல் சிரிக்கிறீங்களா, இது சதக்கா வென்றார்கள். ஒரு முஸ்லிமை பார்த்து அழகான முறையில நீங்க சிரிக்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்க, இது சதக்கா என்று சொன்னார்கள். அடுத்தது, இந்த பூமியிலே நடக்கக்கூடிய வழி கேட்ட நீங்க தடுக்கிறீங்க. பூமியில ஒரு மோசமான ஒரு காரியம் நடக்குது, ஒரு ஊர்ல ஒரு மனிதர் கெட்ட விஷயத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார், இதை நீங்க பேத்து தடுக்கிறீங்க, மோசமான ஒரு காரியம் நடக்குது, அதை தடுக்கிறீங்கண்டா இது சதக்கா என்றார்கள். அடுத்தது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட ரசூலும் தடுத்திருக்கிறாங்க, ஹராமான விஷயங்களை செய்யாதே என்று. இந்த தடுத்த விஷயங்களை ஒருத்தர் செய்கிறாரு, அதை இன்னொருத்தர் பேத்து அதை தடுக்கிறார், தடுப்பதாக இருந்தால் அது சதகா என்று சொன்னார்கள், தர்மம் என்று சொன்னார்கள். அடுத்தது, வழியில பாதையில ஒருவர் செல்லும் போது கல்லு முள்ளு துண்டு இருக்கும், இன்னொருவருக்கு கேடு விளைவிக்கிறமாய், இன்னொருவருக்கு கஷ்டத்துக்குள்ளாக்குறமாய் ஏதாவது பாதையில் இருந்தா அதை அகற்றினால் அதுவும் சதகா என்றார்கள். இந்த சதகா மூலம் அல்லாஹு தாலா பெரிய வழிகளை, பெரிய நலவுடைய வழிகளை வைச்சிருக்கிறான். இந்த பணத்துக்கு மட்டுமல்ல, இந்த விஷயங்களிலும் தான். நீங்க குர்ஆன் ஓதுறீங்களா, இது சதகா என்றார்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்க தொழுறீங்களா, இது சதகா என்றார்கள். அருமையான பேரன்பு பெருமக்களே, அடுத்தது சுன்னத்தான நோன்புகள். அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் நமக்கு வழிகாட்டிருக்கிறாங்க. யௌமுல் அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோட்பது, அடுத்து ஆஷூராவுடைய நாள் இன்னும் சுன்னத்தான நோன்பு, திங்கள் வியாழன் நோன்பு பிடிப்பது, இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய அனைத்து நஃபிலான சுன்னத்தான வணக்க வழிபாடுகளை நாங்கள் செய்யறது மூலம் அல்லாஹ்வோட முஹப்பத் பெற்று தரும். இந்த வணக்க வழிபாடு செய்யணும் எப்படி என்றா, ஃபர்லான காரியத்தை நாங்கள் செய்யறதோட அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஐநேர தொழுகைகளை செய்யறதோட இந்த சுன்னத்தான அமல்லும் ஈடுபடணும். ரெண்டும் சேர்ந்து ஒருவர் செய்வதாக இருந்தால் அல்லாஹ் அவனை விரும்புவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
அடுத்தது அல்லாஹ் சொல்லுறான், அப்படி ஒரு வேளை அவன் ஒரு முஃமினான ஒரு அடியான் ஃபர்தோட இந்த சுன்னத்தையும் செய்கிறான், சுன்னத்தான வழிபாடுகளையும் செய்தால் செய்து அவனை நான் நேசித்தால், அவனை அந்த அடியானை நான் நேசிச்சா, குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, அவன் கேட்கிற செவியாக நான் மாறுவேன். வபஸருஹுல்லதி யுப்சிரு பிஹி, அவன் பார்க்கிற கண்ணாக நான் மாறுவேன். அவன் பற்றுகிற கையாக நான் மாறுகிறேன். வரிஜிலஹுல்லதி யம்ஷி பிஹா, அவன் நடக்கிற நான் காலாக மாறுவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி என்றா அவன் கேட்கிற செவியாக மாறுவதாக மாறுவதென்றால் அவனுடைய பொருத்தத்தை கொண்டு தான் அந்த முஃமினான அடியான் செவிமடுப்பான். பாவமான காரியத்தை அவன் செவிமடுக்க மாட்டான். அல்லாஹ் அவனை பாதுகாப்பான். அவன் பார்க்கிற கண்ணாக மாறுவதாக இருந்தா அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒன்றைத்தான் அந்த அடியான் பார்ப்பான். அல்லாஹ் அவனை பாதுகாத்துட்டான். அவன் பற்றுகிற கையாக என்றால் அல்லாஹ் பொருந்தி கொண்ட ஒன்றைத்தான் அவனோட கையால செய்வான், நல்ல விஷயங்களை செய்வான். அடுத்தது அல்லாஹ் அவன் நடக்கிற நடையாக, அவன் நடக்கிற காலாக மாறுவதாக என்று சொன்னால் அல்லாஹ் எதை நலவ நாடினானோ அந்த நலவின் பக்கம்தான் அவன் நடப்பான். அல்லாஹ் இவனுடைய உறுப்புக்களை பாதுகாப்பான். அருமையான பேரன்பு பெருமக்களே, அடுத்த வரியில வல இன் சஅலனி, என்னிடத்தில ஏண்ட அடியான் இரு கைகளையும் உயர்த்தி ரப்பே ரஹ்மானே ஏண்ட இந்த தேவையை நீ பரிபூர்ணமாக நிறைவேற்றித்தா என்று கேட்டா லஉத்தியன்னஹு, அவனுக்கு நான் கொடுப்பேன் என்று ரப்பு சொல்லுறான். அதே போலத்தான் அவன் என்னிடத்தில பாவ மன்னிப்பு கோரினா, அவன் என்னிடத்தில பாதுகாப்பு கேட்டா அவனுக்கு நான் பாதுகாப்பு அளிப்பேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுறான். அருமையான பேரன்பு பெருமக்களே, எங்கே கவலைப்படுறீங்க? என்ற ரப்பு என்ற துஆவை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறானே, நான் கையேந்துறேன் ரப்பு எனக்கு தராம இருக்கிறானே என்று ஏன் கவலைப்படுறீங்க? இந்த விஷயத்தை செய்யுங்க, ரப்பு அதுக்கு பதிலை அளிப்பான்.
இந்த வணக்க வழிபாடுகள் தான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இந்த வணக்க வழிபாடுகள் தான் நம்முடைய இந்த சுவனத்தை பெற்றுத்தரக்கூடியது. இன்றைக்கு ஒரு அடியான், முஃமினான ஒரு அடியான் இந்த விஷயங்களை செய்வதாக இருந்தால் அல்லாஹ்ட மொஹப்பத் மட்டுமில்லை, அந்த வாழ்க்கை கூட அழகாக்கி வைப்பான். இன்றைக்கு கவலை, எனக்கு தின்ன குடிக்கிறதுக்கு கஷ்டம், எனக்கு வாழ்வியல்ல கஷ்டம், நல்ல ஒரு தொழில் இல்லை, பரக்கத்தில்லை என்று இருந்தால் அல்லாஹு தாலா இவைகளை செய்வதன் மூலம் ரிஸ்குகளை அளவில்லாம கொட்டி கொண்டே இருப்பான். அருமையான பேரன்பு பெருமக்களே, ஏனென்றா பாவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இந்த பாவம் செய்யறதால தான் இந்த ரிஸ்குடைய வழிகள் எல்லாம் தட்டுண்டு போகுது, தடையாகுது. இந்த பாவம் தான் நாங்க நினைக்கிறோம் முசீபத்து முசீபத்து என்று, நம்முடைய பாவம் தான் முசீபத்து என்று நாம் மறந்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. இரு கைகளையும் உயர்த்துவோம். ஃபர்லான தொழுகைக்கு பின்னுக்கால், சுன்னத்தான வணக்க வழிபாடுகளுக்கு பின்னால் இரு கைகளையும் உயர்த்தி, நாயனே என் அனைத்து விஷயங்களையும் ஹைராக்கித்தா, நலவாத்தா, இந்த துனியாவில் என்ன நலவு இருக்குதோ அந்த நலவத்தா என்று அல்லாஹ்விடத்துல கேட்போம். அடுத்தது இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு கட்டத்துல இந்த துஆ எந்த மாய் நேரத்துல கபூல் ஆகுது, எந்த மாய் செயல்ல துஆ கபூலாகுது, எந்த இடத்துல கேட்டா துஆ கபூலாகக்கூடிய ந-, விடயங்கள் இருக்குது, இந்த விஷயங்களை பார்க்கலாம். அடுத்தது கடைசியா ஒரு துஆவை சொல்லித்தாரேன். எங்களோட அறிஞர்கள் சொல்லுறாங்க, இந்த குர்ஆன் இது நான் சொல்லித்தரக்கூடிய ஒரு ஆயத்து, இதை ஓதுவதின் மூலம், இந்த துஆவை சொல்வதின் மூலம் எங்களோட துஆக்கள் எல்லாம் ரப்ப இடத்துல கபூலாக்கப்படுது. ஏனென்றா அது வந்து ஒரு இஸ்முல் ஆலம் என்று சொல்லுறாங்க. ஃபுல்லான ஒரு அல்லாட வார்த்தை இருக்கக்கூடிய ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் இஸ்முல் ஆலம் என்றா என்ன, அதுக்கு அறிஞர்கள் சொல்றாங்க இதில் இதுல இஸ்முல் ஆலம் இருக்கலாம் என்று. நிறைய பேர்கள் பலன் கண்டிருக்கிறாங்க, நிறைய பேர் துஆ கபூலா இருக்குது. அந்த துஆவையும் பார்க்கலாம். என்னண்டா, வஅனத்தில் வுஜூஹு லில் ஹய்யில் கையும், வஅனத்தில் வுஜூஹு லில் ஹய்யில் கையும். இந்த துஆவை அதிக அதிகமாக ஓதுங்க. ஃபர்லான தொழுகை பின்னுக்கால் ஓதுங்க. இரு கைகளையும் உயர்த்தும் நேரத்தில் ஓதுங்க. அல்லாஹு தாலா வெற்றியை அளிப்பான்.